ஹலோ காய்ஸ், வணக்கம். முருங்கைக்கீரை அரைச்சி விட்டு குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கு வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், ஒரு தக்காளி, இது ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் போதும். தேங்காய் ஒரு அந்த ஒரு முடியில் அரை மூடி போட்டால் போதும். கீரையை அலசி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வணக்கிக்கலாம். அது கூடவே தேங்காயும் போட்டுக்கலாம். வணங்கினதும் தூளுகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். எடுத்து வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இல்லை, அது இருக்குதுல்ல.
அரைச்சிட்டு வந்தாச்சு. அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சது கடுகு போட்டு அரைச்சி வச்ச மசாலா உள்ளே போட்டு ஒரு கொதி வரட்டும். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு. தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ கொதி வந்துருச்சு. இவ்வளோ கொதி வந்தால் போதும். முருங்கைக்கீரையை அலசி வச்சு முருங்கைக்கீரையை உள்ளே போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கொதி வந்ததுன்னா போதும். அவ்வளோதான், முருங்கைக்கீரை அரைச்சி விட்ட குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.